இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு வந்து இப்போ நம்ம கேப்ப மாவு வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். அதில் வந்து நம்ம தூள் உப்பை கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு தூள் உப்பை போட்டு நல்லா பிணைஞ்சிருங்க. அப்படி உப்பு எல்லா மாவுலையும் கிளற மாதிரி இப்படி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம புட்டுக்கு மாவு பண்ணிக்கிற மாதிரி நம்ம கிளறணும். மாவு வந்து இந்த அளவுக்கு கிளறி வச்சுருக்கோம். இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் இந்த மாதிரி பாத்திரத்தில் ஒரு துணி போட்டுக்குங்க. துணி போட்டு இந்த மாதிரி சலடையில் கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி போட்டு நல்லா சலிச்சு விடணும். இந்த மாதிரி சலிச்சு விட்டால் கீழே இறங்குது பாருங்கள். இந்த மாதிரி இறங்கும், கெட்டி இல்லாமல் இந்த மாதிரி வரும் பாருங்கள். வந்து கேப்ப மாவை இந்த அளவுக்கு நம்ம சலிச்சு வச்சுருக்கோம். இதை இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா அவியணும். இப்போ இது அவியறதுக்குள்ளே வந்து நம்ம இதை வந்து அரைச்சிக்கலாம். இது வறுத்த நடக்கலை பருப்பு, தோலை நீக்கி வச்சுருக்கேன். இதை ஒரு இதில் போட்டுருங்க மிக்சியில். ஒரு 5 ஒரு முந்திரி பருப்பு தேவைக்கு தகுந்த போட்டுக்கலாம், இதுக்குள்ளே போட்டுக்கலாம். ஏலக்காய் வந்து பொடி பண்ணியே வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்து கேப்பை வந்து அவிஞ்சிருக்கு பாருங்கள், பொழு பொழுன்னு இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம சர்க்கரை பிடிச்சா சர்க்கரை போட்டுக்கலாம். நான் வந்து ஒயிட் சீனி போடுறேன். இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இதை நல்லா கிளறிடணும். இந்த சூட்லேயே வந்து இந்த சர்க்கரை கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆயிரும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் நெய் விடணும் அதில். இப்போ நம்ம அரைச்சி வச்ச வேர்க்கடலையை இதில் போட்டுடணும்.
இது வந்து தேங்காய் துருவல் பொடி, இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே சேர்த்து நம்ம கிளறி விடணும். இதை நல்லா கிளறியாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா சூடு கொஞ்சம் ஆறிடுச்சு. இதை நம்ம உருண்டையெல்லாம் பிடிச்சிக்கலாம்.